மல்லாண்ட தென்தோள் மணிவண்ணாவும் செவ்வடி செவ்வி திருக்காப்பு.
அஸ்மத்குருசமாரம்பாம் யதிசேகரமத்யமாம் லக்ஷ்மீவல்லபபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குறவர்தாம் வாழி ஏழ்வாறு மொய்ய அவர்களுரைத்தவைகள்தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து. பெரியாழ்வார் தம்மை யசோதையாக பாவித்து கொண்டு கண்ணபிரானை பலவிதமாக அனுபவித்து வருகின்றார் என்பதைத்தான் நாம் அவருடைய இந்த பெரியாழ்வார் திருமொழி என்கின்ற திவ்ய பிரபந்தத்திலே பார்த்து வருகிறோம். அந்த கிரமத்திலே கீழே மூன்றாம் பத்து இரண்டாம் திருமொழியிலே கண்ணபிரானை மாடு மேய்ப்பதற்காக கன்றுகளை மேய்ப்பதற்காக காட்டிற்கு அனுப்பி வைத்த யசோதை, ஐயோ கொடிய கானகத்திற்கு போய் சிறு பிள்ளையான கண்ணனை அனுப்பி வைத்து விட்டேனே, அவன் இங்கேயே இருந்தால் திருவாய்ப்பாடியிலே எத்தனையோ குறும்புகளையெல்லாம் செய்து கொண்டு மகிழ்ச்சியாக இருந்திருப்பானே, அப்படி அவனை மகிழ ஒட்டாமல் வெண்ணையை உண்ண ஒட்டாமல் அவனை நான் காட்டிற்கு அனுப்பி வைத்து விட்டேனே என்று வருந்தி தன்னைத்தானே நொந்து கொண்டு கதறுவதாக ஒரு பத்து பாசுரம் அஞ்சனவண்ணனை என்று தொடங்கி இப்படி என் செய்ய பிள்ளையை போக்கினேன், எல்லே பாவமே எல்லே பாவமே என்று வருந்தினதாக ஒரு திருமொழி சென்றது. அடுத்தபடியாக இப்பொழுது பெரியாழ்வார் திருமொழியிலே மூன்றாம் பத்திலே மூன்றாம் திருமொழி. இந்த மூன்றாம் திருமொழியிலே யசோதனுடைய அனுபவம் எப்படி அமைந்திருக்கிறது என்றால், அந்த கண்ணபிரான் மாடுகளையெல்லாம் மேய்த்து விட்டு சாயங்காலம் திரும்பி வருகின்றான். அப்படி வருகின்ற பொழுது அந்த மாடுகள் கன்றுகள் அவற்றையெல்லாம் முன்னே விட்டு தான் கடைசியிலே பின்னே வருகிறானாம். அப்படி அந்த வருகின்றவனுடைய வேடத்தைக் கண்டு அவனுடைய அழகைக் கண்டு, அடடா இப்படி ஒரு பிள்ளையை பெற்றவள் என்னைப் போலே மற்றொருத்தி உண்டோ, நானே மிகவும் பாக்கியசாலி என்று தன்னைத்தானே கொண்டாடி கொள்ளுகிறாள். அதில் நடுநடுவில் அதாவது மாடு மேய்ப்பதற்காக காட்டிற்கு அனுப்பி வைத்து விட்டேனே என்று கொஞ்சம் வருத்தப்படுவதாகவும், அங்கே கண்ணனுக்கு ஏற்பட்ட தீங்குகளையெல்லாம் அசுரர்களாலே ஏற்பட்ட தீங்குகளையெல்லாம் கூட நினைத்து கொண்டு உனக்கு ஒன்றும் ஆகாமல் இருக்க வேண்டுமே என்று அவனுக்கு அஞ்சுவதாகவும் இப்படியெல்லாம் இந்த திருமொழி செல்லுகிறது. சீலை குதம்பை என்று தொடங்குகின்ற மூன்றாம் பத்திலே மூன்றாம் திருமொழி, அதுவும் யசோதையுடைய வார்த்தையாகவே செல்லுகிறது. ஆ இந்த திருமொழியோடு யசோதா பாவனையிலே கண்ணபிரானை அனுபவிக்கின்ற அனுபவத்தை பெரியாழ்வார் நிறைவு செய்கிறார் என்றே நாம் சொல்ல வேண்டும். அதாவது யசோதா பாவனையிலே பெரியாழ்வார் பாடின கடைசி பதிகம் இதுதான். ஆ வண்ணமாடங்கள் என்று பெரியாழ்வார் திருமொழியை தொடங்கினவர் இப்பொழுது இந்த சீலை குதம்பை என்கிற திருமொழி ஈராக இருநூற்று முப்பது பாசுரங்களிலே தம்மை யசோதையாக பாவித்து கொண்டு பாசுரம் அருளி செய்தார். அதிலே அந்த யசோதா பாவனையிலே கடைசி பதிகமாக இந்த திருமொழி, அந்த தன்னேராயிரம் என்று தொடங்குகின்ற மூன்றாம் பத்து, அதிலே இருக்கக்கூடிய சீலை குதம்பை என்று தொடங்குகின்ற மூன்றாம் திருமொழி, இதோடு அந்த யசோதா பாவனை நிறைவு பெறுகிறது என்றே நாம் சொல்லலாம். அப்படிப்பட்ட அந்த பதிகத்திலே முதல் பாசுரத்திலே அந்த கண்ணபிரான் காடுகளிலே சென்று அந்த கன்றுகளையெல்லாம் மேய்த்து விட்டு அவன் வருகின்ற பொழுது எப்படிப்பட்ட அலங்காரத்தோடு வருகிறான் என்பதை முதல் பாசுரத்திலே வர்ணிக்கிறாள். அப்படி வர்ணித்த யசோதை, இவ்வளவு அழகுள்ள பிள்ளையை பெற்ற நானே பாக்கியசாலி என்று தன்னை தானே புகழ்ந்து கொள்வதாக, அப்படி மகிழ்ந்து கொள்வதாக முதல் பாசுரம் அமைந்திருக்கிறது.
சீலை குதம்பையொருகாது ஒருகாது செந்நிறமேல் தோன்னிப்பு கோலப்பனைக் கச்சம் கூரையுடையும் குளிர்முத்தின் கோடாலமும்.
காரிப் பின்னே வருகின்றா கடல் வண்ணன் வேடத்தை வந்து காணீர். ஞாலத்து புத்திரனைப் பெற்றார் நங்கமீர் நானே மத்தாருமில்லை.
கண்ணபிரான் வருகிறான். வருகின்ற பொழுது, அதாவது கன்றுகளை மேய்த்து விட்டு சாயங்காலம் தன்னுடைய கிரகத்திற்கு அவன் திரும்புகின்றான். அப்பொழுது திரும்புகின்ற பொழுது அவனுடைய அலங்காரங்கள் எப்படி இருக்கின்றன என்பதை தான் அனுபவிப்பது மட்டுமல்லாமல் இன்னும் நங்கமீர் வந்து காணீர் என்று மற்ற பெண்களையும் அழைத்து எவ்வளவு அழகாக இருக்கிறான் என்னுடைய பிள்ளை என்று யசோதை காட்டுகிறாளாம். என்ன சொல்லுகிறாள்? சீலை குதம்பை ஒரு காது ஒரு காது செந்நிற மேல் தோன்றிப்பூ. அந்த கண்ணபிரானை காட்டிற்கு அனுப்பினாள் அல்லவா கன்றுகளை மேய்ப்பதற்கு, அதற்கு முன்னாலே அவனுக்கு காதிலே சீலையாலே, அதாவது திரியாலே அவனுக்கு இட்டாள். காதை குத்தி திரியை எரியாமே காதுக்கு இடுவன் என்றெல்லாம் சொல்லி கீழே அப்படியே ஒரு திருமொழி சென்றதல்லவா. அப்படி அவனுடைய காதிலே அந்த சீலை குதம்பை, குதம்பை என்னால் அது திரி என்று சொல்லலாம், அல்லது தக்கை போன்ற ஒரு வஸ்து. அதாவது காதை குத்தின உடனே அந்த காதினுடைய துவாரம் ஓட்டை அடைந்து விடாமல் இருப்பதற்காக அதிலே ஒன்றை தி திருகி அனுப்பி வைப்பார்கள், அதற்கு திருகி இடுவார்கள். அதற்கு குதம்பை அல்லது தக்கை என்று பெயர். ஆக அனுப்புகின்ற பொழுது யசோதை இரண்டு காதிலேயும் அவனுக்கு சீலை குதம்பை என்று சொல்லப்படுகின்ற, சீலை என்னால் வஸ்திரம் துணி என்று பொருள். ஆக துணியினுடைய நூலினாலே இடப்பட்ட திரி என்றும் கொள்ளலாம், அல்லது தக்கை என்றும் கொள்ளலாம். இப்படி இரண்டு காதிலும் அவனுக்கு சீலை குதம்பை இட்டு அனுப்பி வைத்திருந்தாளாம். ஆனால் கண்ணன் அங்கே கன்றுகளை மேய்க்க கானகத்திற்கு சென்றான் அல்லவா? அங்கே என்ன செய்தான் என்றால், ஒரு காதிலே இருந்த திரியை எடுத்து எறிந்துவிட்டு அங்கே அழகாக பூத்திருந்த ஒரு புஷ்பமாமது, அதற்கு பேர் சொல்லுகிறார் செந்நிற மேல் தோன்றி பூ என்று சொல்லுகின்றார். இது செடியினுடைய உச்சியிலே அப்படி மலரக்கூடிய பூவாம். ஆகையினாலே அந்த பூவிற்கே மேல் தோன்றி பூ என்றே பெயர் ஏற்பட்டிருக்கிறது. இந்த மேல் தோன்றி பூ என்கிற சொல்லை பெரியாழ்வாரும் உபயோகப்படுத்துகிறார். அதே போல ஆண்டாளும் இவளுடைய, அதாவது பெரியாழ்வாருடைய குமாரியான ஆண்டாளும் கூட தம் நாச்சியார் திருமொழியிலே மேல் தோன்றி பூக்கள் மேலுலகங்களின் மீது போய் என்று அது தூது அனுப்புவது போல அந்த மேல் தோன்றி பூவை சொல்லுகின்றாள். ஆக தோன்றி பூ என்பது பெயர், அது மேலே மலர்ந்திருக்கும் ஆகையினாலே அதற்கு மேல் தோன்றி என்று பெயர். அது சிவந்த நிறத்தோடு கூடியதாய் இருக்கிறபடியினாலே ஆழ்வார் இங்கே பாசுரத்திலே செந்நிற மேல் தோன்றி பூ என்று தெரிவிக்கின்றார். ஆக ஒரு காதிலே சீலை குதம்பை, மற்றொரு காதிலே மேல் தோன்றி பூ, இவற்றை அணிந்து கொண்டு கண்ணன் வருகிறானாம். ஆக சீலை குதம்பை ஒரு காது, ஒரு காது செந்நிற மேல் தோன்றி பூ, அதற்கு மேலே கோலப்பனைக்கச்சு என்று அழகாக வஸ்திரங்களை அணிந்து கொண்டிருக்கிறான். அந்த வஸ்திரம் நழுவி நழுவி விடாமல் இருப்பதற்காக கச்சையும் அணிந்து கொண்டிருக்கிறான். கோலப்பனைக்கச்சும் கூரையுடையும் என்று, கூரையுடை என்னால் அழகான வஸ்திரம், அது அழகான அதாவது பீதாம்பரத்தை அணிந்து கொண்டிருக்கிறான் அவன். அதற்கு மேலே குளிர்முத்தின் கோடாலமும், ஆஹா முத்தின் கோடாலம் என்னால் முக்தாஹாரம், அவன் அணிந்து கொண்டிருக்கிற அற்புதமான ஒரு ஹாரம், அது முத்து வடமாலை என்று சொல்லுகின்றோம். அதைத்தான் ஆலம், ஆலம் என்கிறது ஆரம் என்கிறது ஆலம் என்று வருகிறது, அல்லது ஆரம் என்றே பாடமும் கொள்ளலாம் என்று கூட மணவாள மாமுனிகள் காட்டுகின்றார். ஆஹா முத்தின் கோடாரம் என்று சொன்னால் முத்தாலே செய்யப்பட்ட ஒரு ஆபரணம், அத்தையும் அணிந்து கொண்டிருக்கிறான். குளிர்முத்தின் கோடாலமும் அணிந்து கொண்டு அவன் எப்படி போனான்னா காலி பின்னே வருகின்ற கடல் வண்ணன் என்றால், காலி என்றால் அவை பசுக்கள். ஆ கண்ணன் சென்றது கன்றுகளின் பின்னாலே என்றாலும் கூட கன்றுகளும் அந்த பசுக்களுடைய வகையைச் சேர்ந்தவைதானே. ஆகினாலே அவற்றை காலி என்ற சொல்லாலேயே சொல்லுகிறார். அப்படி காலி பின்னே வருகின்ற கடல் வண்ணன், அவன் வருகின்ற பொழுதே அப்படியே கடலை போன்ற நிறத்தை உடையவனாய் கரிய திருமேனி உடையவனாய் அவன் வருகின்றான். இப்படி குளிர்முத்தின் கோடாலமும் அணிந்து கொண்டு காலி பின்னே கடல்வண்ணன் வேடத்தை வந்து காணீர் என்று நங்கை மீர் என்று அந்த பெண்களை எல்லாம் அழைக்கிறாளாம். செந்நிறமேல் தோன்னிப்பு கோலப்பணக்கச்சம் கூரையுடையும் குளிர்முத்தின் கோடாலமும் காலிப்பின்னே என்ற கடல்வண்ணன் வேடத்தை வந்து காணீர். இந்த கண்ணனுடைய வேஷத்தை எல்லாரும் வந்து பாருங்கள், எவ்வளவு அழகாக இருக்கிறான். இப்படிப்பட்ட அழகான பிள்ளை உலகத்தில் யாருக்கான கிடைத்திருக்கிறதோ? ஒத்தருக்கும் கிடைக்கவில்லை. பின்ன யாருக்கு கிடைத்தது என்னால் எனக்கு கிடைத்தது என்ன அதை நினைத்துக் கொள்ளுகிறாள். உடனே சந்தோஷமாக என்ன சொல்லுகிறாள்? ஞாலத்து புத்திரனை பெத்தார் நங்கைமீர் நானே மற்றாருமில்லை. உலகத்திலே உண்மையாக ஒரு பிள்ளையை பெற்றவள் என்னால் அது நான் தான், என்னை தவிர வேறு யாருக்கும் அந்த பேரு கிடையாது, அந்த பாக்கியம் கிடையாது என்று தன்னை தானே பாராட்டி கொள்ளுகிறாள். என்னவென்னால் இவ்வளவு அழகான பிள்ளை, என்ன அழகாக அங்கே அந்த மாடுகளை எல்லாம் மேய்த்து விட்டு வருகிறான் என்று அவள் கொண்டாடி கொள்ளுகிறாளாம். என்ன காரணம்? மிகவும் சிறிய பருவத்திலேயே அவனை கானகத்திலே கன்று மேய்க்க அனுப்பி வைத்தால் அப்பொழுது அந்த பிள்ளை அதற்கெல்லாம் நான் மாட்டேன் என்று சொல்லாமல் அவள் சொன்ன சொல் கேட்டான் அல்லவா? ஆயினாலே யசோதைக்கு மிக்க மகிழ்ச்சி. நம்முடைய இல்லத்திலே கூட குழந்தைகளெல்லாம் இருக்கின்றன. அவற்றை நாம் பள்ளிக்கூடங்களுக்கு அனுப்புகின்ற பொழுது அந்த குழந்தை போக மாட்டேன் என்று பிடிவாதம் பிடிக்கின்றது. அப்பொழுது தாயாருக்கே கூட குழந்தையின் பேரில் கோபம் ஏற்படுகிறது. ஆனால் அதே குழந்தையானது தாய் சொன்ன சொல் கேட்டு அவள் என்ன சொல்லுகிறாளோ அப்படியே செய்தால் உடனே என்ன சொல்லுகிறாள்? அடடா, உன்னை போல ஒரு குழந்தை பெறுவதற்கு நான் என்ன பாக்கியம் பண்ணி இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறாள் அல்லவா? அதுபோல மாடு மேய்க்க அனுப்பித்த அந்த கண்ணன் அப்படியே போய் மாலை வேளையிலே திரும்புகிறான் என்ற உடனே தன் சொல் கேட்ட கண்ணனை கண்டு அவள் மகிழ்ந்து, ஞாலத்து புத்திரனை பெற்றார், இந்த உலகிலே பிள்ளையை பெற்றவர்கள் என்ன போல வேற யாரும் கிடையாது, நங்கை மீர் நானே, மற்ற யாரும் இல்லை, வேற யாருக்கும் இந்த பேரு கிடையாது. கீழே கூட ஒரு பாசுரத்திலே மற்றவர்கள் கொண்டாடுவதை சொன்னாள். என்ன நோன்பு நோற்றாள்களோ இவனை பெத்த வயிறுடையாள் என்று என்னும் வார்த்தை எய்துவித்த இருடி கேசா முலையுணாயே என்று மற்றவர்களெல்லாம் உன்னை பார்க்கின்ற பொழுது இப்படிப்பட்ட பிள்ளையை பெறுவதற்கு இவள் என்ன நோன்பு நோத்தாளோ என்று மற்றவர்களெல்லாம் கொண்டாடினார்கள். அப்பொழுது கூட நான் அதை உணர்ந்து கொண்டேனோ இல்லையோ தெரியாது, ஆனால் இப்பொழுது தெரிந்து கொண்டேன். ஞாலத்து புத்திரனை பெற்றார் நங்கைமீர் நானே மற்றாருமில்லை என்று தன்னைத்தானே கொண்டாடி அந்த கண்ணனுடைய வேஷத்தை தான் அனுபவித்து மற்றவர்களும் அனுபவிக்கும்படியாக அப்படி அழைத்தாள் இந்த முதல் பாசுரத்திலே. இந்த அனுபவம் மேலும் தொடர்கிறது. அடுத்த நிகழ்ச்சியிலே பார்ப்போம்.